மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
ட்ரம்ப்போட டேரிஃப் உலக லெவலில் எப்படி பாதிப்பை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார்கிட்ட டீட்டெயிலாகவே இன்னைக்கு பேசலாம். அதுக்கு முன்னாடி மார்க்கெட் நிலவரத்தை பார்த்துடலாம். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 82 புள்ளிகள் சரிஞ்சு 23,250 முடிவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் 322 புள்ளிகள் சரிஞ்சு 76,295 முடிஞ்சிருக்கு. Welcome to the imperfect of finance. வாங்க சார்கிட்ட பேசலாம்.
சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
எஸ் சார், எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம் இன்னைக்கு.
ஆமா,
ட்ரம்ப் வேற அறிவிச்சிருக்காரு, என்ன நடக்க போதோ மார்க்கெட்லன்னு பாக்குறப்போ ஒண்ணுமே ஆகல, அப்படியே இருக்கு.
நீங்க தான் சொல்லிட்டீங்களே, எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தோம்னு சொல்லிட்டீங்க. ஸோ அதுதான் நான் எப்போதுமே சொல்றேன், ஒரு buy on rumour sell on news அப்படின்னு ஒரு பாப்புலரா ஒன்று சொல்லுவாங்க. அது எப்போதும் கரெக்டா இருக்குது இல்ல. பட் அது மாதிரி பாத்தீங்கன்னா இப்போ வந்து செய்தி உண்மையான பொழுது அதனுடைய தாக்கம் அவ்வளவு அதிகமா இல்லை பாருங்க. வழக்கமான வீழ்ச்சி போலதான் இருக்கு. எப்போதும் சந்தை இறங்குறது போல நிப்டி ஒரு 100 புள்ளிகளுக்குள்ளதான் இறக்கம் இருக்கிறத பாக்குறோம். பட் குறியீட்டுல தான் அந்த இறக்கம்ங்கிறது இருக்கு. மேஜர் குறியீட்டு, முன்னணி குறியீட்டுல தான் இருக்கே தவிர மற்றபடி நீங்க பாத்தீங்கன்னா பிராடர் மார்க்கெட்ல பிஎஸ்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு 4100 பங்குகளுக்கு மேல வணிகமா இருக்கு. அதுல 2800 பங்குகளுக்கு மேல் விலையேற்ற பங்குகள், வெறும் 1169 பங்குகள் தான் விலை இறக்க பங்குகளா இன்னைக்கு இருக்கிறத பாக்குறோம். சேம் திங் இதே தான் தேசிய பங்கு சந்தையிலையுமே அட்வான்ஸ் வந்து மிக அதிகமா இருக்கு, டிக்ளைன் மிக குறைவா இருக்கிறத நம்ம வந்து பாக்குறோம். ஸோ இந்த ratio itself very clearly tells you. இப்போ என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னா 2057 பங்குகள் விலையேற்ற பங்குகள், வெறும் 829 பங்குகள் மட்டும்தான் விலை இறக்க பங்குகள். விலையேற்ற பங்குகளுடைய எண்ணிக்கை அது மாதிரி 2.5 மடங்கு இருக்கு. விலை குறைந்த ஒவ்வொரு பங்குக்கும் நிகராக 2க்கும் மேற்பட்ட பங்குகளுடைய விலை அதிகரிச்சிருப்பதை இது காட்டுகிறது. அப்பர் சர்க்கியூட்டை ஹிட் பண்ணது 287 பங்குகள், 25 பங்குகள் தான் லோயர் சர்க்கியூட்டை ஹிட் பண்ணிருக்கு. அதே மாதிரி 52 வார உச்சத்தை தொட்டது 37 பங்குகள், குறைந்தபட்ச விலையை தொட்டது 24 பங்குகள் தான். ஸோ எல்லா விதத்திலும் இந்த பாராமீட்டர்ஸை பார்க்கும் பொழுது கான்ட்ரடிக்டரியா இருக்கு. இன்னொரு கான்ட்ரடிக்ஷன் பாத்தீங்கன்னா இண்டெக்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா nifty50 நெகட்டிவா இருக்கு இப்போ நம்மளால பார்த்தோம். ஆனா நிப்டி நெக்ஸ்ட் 50யும் நிப்டி பேங்க்கும் பாசிட்டிவா இருக்கிறத பாக்குறோம். nifty 100, 200, 500 நெகட்டிவா இருக்குது, மிட் கேப் 100 பாசிட்டிவா இருக்கு, மிட் கேப் 50 நெகட்டிவா இருக்கு. ஸோ இது ஒரு ரொம்ப ஒரு mixed bag, confused state. Clarity emerge ஆகிற வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு பக்கவாட்டு நகர்தல் கன்ஃபியூஸ்டுங்கிறது போகும்னு நான் நினைக்கிறேன். இன்ஃபேக்ட் செக்டோரலா பாத்தீங்கன்னா நிப்டி ஐடி 4% இந்த டேரிஃப் இதுலயே டைரக்டா நேரடியாக அதிகம் பாதிக்கப்படாதது ஃபார்மா செக்டர்னா அதுக்கு அடுத்து ஐடி. பட் இருந்தாலுமே ஐடி துறை தான் இன்னைக்கு மிக அதிக அளவுல விழுந்தது, 4% மேல் வீழ்ச்சியை சந்தித்திருக்கு. அந்த இண்டெக்ஸ்ல இருக்கக்கூடிய 10 பங்குகளுமே, அதுல இருக்கக்கூடிய பங்குகளுடைய 10 பங்குகளுமே வந்து இன்னைக்கு விலை இறக்கத்துல தான் இன்னைக்கு முடிவடைஞ்சிருக்கு. ஆனால் அதே சமயத்துல பாத்தீங்கன்னா நிப்டி ஃபார்மா, பிஎஸ்யூ பேங்க், பொதுத்துறை வங்கிகளுக்கான குறியீடு, ஹெல்த் கேர் இண்டெக்ஸ், எஃப்எம்சிஜி இதெல்லாம் ஏற்றத்துல முடிவடைஞ்சிருக்கு. குறிப்பா பிஎஸ்யூ பேங்க் 2% ஏற்றத்துல, ஃபார்மா 2.25% ஏற்றத்துல முடிவடைஞ்சிருக்கிறத பாக்குறோம். It's very much a mixed bag, it's not all that negative. இந்த டேரிஃப் இது வந்து அதுல உள்ள நெகட்டிவ்ஸ் எல்லாம் ஏற்கனவே கடந்த சில நாட்கள்ல டிஸ்கவுண்ட் ஆயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ புதிதாக பெரிய பாதிப்பு எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால இது வந்து சைட்வேஸ் மூவ்மெண்ட்ல ஒரு மிக்சட் பேக்கா இருக்குங்கிறத நான் பாக்குறேன்.
பங்குச்சந்தையில பெரிய பாதிப்பு இல்லைன்னு தெரியுதுங்க சார். நீங்களும் அதான் சொல்றீங்க தரவுகளோட.
ஆமா,
இந்தியாவுக்கு என்னென்ன மாதிரி சார் பாதிப்பு ஏற்படும்? ஜிடிபில ஏதாவது பாதிப்பு வர வாய்ப்பு இருக்குங்களா?
நிச்சயமா. இந்த மாதிரியான விஷயங்களால பாதிப்பு இல்லாம எல்லாம் இருக்க முடியாது. பட் பல்வேறு ஊகங்கள், கெஸ்டிமேட்ஸ் வந்து சந்தையில் வருகிறது. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்முடைய பொருளாதார வளர்ச்சி ஜிடிபியினுடைய அளவுல 1% வரைக்கும் கூட தாக்கத்தை ஏற்படுத்தலாம் என்று ஒரு ஆய்வு சொல்கிறது. அவ்வளவு தூரத்துக்கு இருக்குமான்னு எனக்கு தெரியல. என்ன காரணம்னா, நம்ம ஒரு பக்கம் நிறைய விஷயங்கள்ல வந்து நெகட்டிவான ஒரு தாக்கம்ங்கிறது இந்த இதுல இருக்கு. ஓகே, ஆனால் பாசிட்டிவான பல விஷயங்களும் இருக்கிறதை சந்தை பார்க்குது. உதாரணமா இப்ப பாத்தீங்கன்னா நெகட்டிவ்னா 10% வந்து யூனிவர்சலா போட்டுறாங்க. ஏப்ரல் 5ல இருந்து வந்துருது 10%. அதுக்கப்புறம் கூடுதலாக 27%, 26ல இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அந்த அவங்க ஒயிட் ஹவுஸ்ல அனௌன்ஸ் பண்ணும்பொழுது 26ன்னு சொன்னா கூட அனெக்சர்ல 27 அந்த கூட்டி கணக்கு போட்டு பார்க்கும்போது 27 வருதுன்னு சொல்றாங்க அவங்களுடைய அந்த அனெக்சர்ல.
ம்.
அந்த 27%ங்கிறது ஏப்ரல் 9ஆம் தேதியிலிருந்து அமலுக்கு வருகிறது. இப்போ வந்து இப்ப 5ஆம் தேதியிலிருந்து வருது 10%. ஸோ இந்த 27ங்கிறது அதோட கூடுதலான ஒரு இது வந்து அந்த டேட்ல வருது. ஸோ இது வந்து பல துறைகளை, குறிப்பாக ஆட்டோமொபைல் துறையா இருக்கலாம், அந்த மாதிரியான ஸ்பேர்ஸ் தயார் பண்ணக்கூடியது, அக்ரி டெக், அக்ரோ ப்ராடக்ட்ஸ் பாத்தீங்கன்னா Avanti Feeds, Apex Frozen Foods, இந்த மாதிரி பல நிறுவனங்களுடைய பங்குகள்லாம் விலை வந்து கணிசமான வீழ்ச்சியை 10%, 15%, 20% வீழ்ச்சியெல்லாம் சந்தித்தது. அதே சமயத்துல பாசிட்டிவும் இல்லாமல் இல்லை. என்ன பாசிட்டிவ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த துறை வாரியா நம்ம பார்க்கலாம். பட் இப்போ உதாரணமா பார்மசூட்டிக்கலுக்கு ரொம்ப பாசிட்டிவ். ஏன்னா பார்மசூட்டிக்கல்ல ரொம்ப தெளிவாக அந்த பேப்பர்ல அவங்களுடைய அந்த போட்டிருக்கிறதுல எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. whitehouse.gov அப்படிங்கிற அந்த வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா ஃபேக்ட் ஷீட்ஸ் அப்படின்னு ஒன்று போட்டிருக்காங்க. 2025 ஃபேக்ட் ஷீட் தான். அந்த ஃபேக்ட் ஷீட்ல தெளிவா சொல்லியிருக்காங்க, சில பொருட்களை இதுல வந்து விதிவிலக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Some goods will not be subject to the reciprocal tariff. These include article subject to 50 US, அது ஒன்று சொல்றாங்க. Steel, aluminium articles and auto parts already subject to section 232 tariff. Section 232 and 301 ரெண்டு இருக்கு அவங்களுடைய இதுல, அந்த ட்ரேட் ஆக்ட்ல. அதுல ஏற்கனவே இருக்கிறதுக்கு கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது போக குறிப்பாக copper, pharmaceuticals, semiconductor, lumber articles, bullion, அதாவது தங்கம், வெள்ளி, இதுக்கெல்லாம் வந்து இது வந்து அப்ளை ஆகாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கூடுதல் வரிங்கிறது அப்ளை ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு பாசிட்டிவான விஷயம். அதனாலதான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலையில ஃபார்மா ஸ்டாக் பூரா வந்து மிகப்பெரிய ஏற்றத்துல இருந்ததை நம்ம வந்து பார்த்தோம். இன்னைக்கு கிட்டத்தட்ட ஏறாத ஃபார்மா ஸ்டாக்கே இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லா ஃபார்மா ஸ்டாக்ஸுமே இன்னைக்கு வந்து சந்தையில வந்து அதிகரிச்சிருந்தது. அதுலயும் குறிப்பாக பாத்தீங்கன்னா வந்து Ipca lab, Lupin, Natco pharma, Sun Pharma, Cipla இதெல்லாம் 3-4% ஏறி இருந்தது. மற்ற எல்லாமே இதுல வந்து இருக்கக்கூடியது 20 பங்குகள் இந்த குறியீட்டுல, ஃபார்மா குறியீட்டுல இருக்கக்கூடிய 20 பங்குகளுமே இன்னைக்கு வெளியேற்ற பங்குகளா தான் இருந்தது. ஏன்னா இந்த டேரிஃப் எதுலையுமே அது வந்து இப்போதைக்கு பாதிக்கப்படாது, அது அஃபெக்ட் ஆகாது, இது அப்ளிகபிள் இல்லை அப்படின்னு அந்த ஃபேக்ட் ஷீட்ல அவங்க வந்து தெளிவா விளக்கத்தோட கொடுத்திருக்காங்க. அதனாலதான் அது வந்து பாதிக்கப்படலை. அது மட்டுமல்ல, இன்னொரு விஷயமும் இந்த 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 ஃபேக்ட் ஷீட் whitehouse.gov.fact ஷீட்டுங்கிற அந்த லிங்கை நம்ம வந்து நம்ம நேயர்களுக்கு பகிர்ந்து கொள்வோம். ஏன்னா நிறைய ரூமர்ஸ், நிறைய ஊகங்களின் அடிப்படையில் பல செய்திகள் வெளியாகிறது. இது வந்து ஃபேக்டா அவங்களுடைய ஒரு அபிஷியல் அறிக்கை இது. இதை படிச்சாங்கன்னா தெரியும் என்னங்கிறது. ஸோ பாசிட்டிவ்.
நிச்சயம் நம்ம கமெண்ட்ல கொடுத்துடலாம் சார் அந்த லிங்கை.
ஆமா, அதே மாதிரி இன்னொரு விஷயம் எதனால இது பாசிட்டிவா இருக்கும்னு சொல்றாங்கன்னா, சந்தையை பொறுத்த வரைக்கும் ஜிடிபியில அவ்வளவு பெரிய டென்ட்டை இந்தியாவுக்கு, இந்திய தொழில்துறையினருக்கு ஏற்படுத்தாது. ஒட்டுமொத்தமாக பார்க்கையில ஹோலிஸ்டிக் பிக்சர் பார்க்கும் பொழுது என்ன அப்படின்னா, ஒரு எளிமையா சொல்லணும்னா எனக்கு ஒரு கண்ணு போனாலும் மற்றவனுக்கு ரெண்டு கண்ணு போச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை வந்து சில பேர்ட்ட இருக்கு. என்னன்னா கொஞ்சம் நெகட்டிவ் இதுல நான் சொல்றேன், பட் அப்படி பார்க்க வேண்டாம்.
ம்.
பட் என்னன்னா நமக்கு வந்து 26% 27% இருந்தால் கூட சைனா, வியட்நாம் உள்ளிட்ட நாடுகளுக்கு நம்ம விட மிக அதிகமான டேரிஃப் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இதுல பாத்தீங்கன்னா சைனாவுக்கு வந்து 31% நினைக்கிறேன், 31. அதே மாதிரி வியட்நாமுக்குலாம் 46% போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு ஸ்டீப், ரொம்ப ஹைக்கான ஒரு டியூட்டி அவங்களுக்கு இருக்கிறதுனால அதோடு ஒப்பிட்டு பார்க்கையில நமக்கு வந்து பெரிய பாதிப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. ஸோ நம்மளை விட அதிகமான டியூட்டி அவங்களுக்கு இருக்கும் பொழுது அவங்கள விட நம்ம காம்படிட்டிவா இருப்போம் இல்லையா? ஸோ அந்த ஒரு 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 ஆங்கிள் வந்து இதை பார்க்கிறாங்க.
ம்.
அதனால வந்து இப்போ இந்தியாவே நம்முடைய வெளியுறவுத்துறையா இருக்கட்டும், காமர்ஸ் அண்ட் இண்டஸ்ட்ரி மினிஸ்ட்ரியா இருக்கட்டும், இதனால இருக்கக்கூடிய பாதிப்பை ஒரு பக்கம் அசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, இதுல இருக்கக்கூடிய சாதகங்கள் என்னங்கிறதை அனலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ரியாக்ட் பண்ணணும் கவனமாக. ஒட்டுமொத்தமாக இதை எதிர்க்கிறதுல அர்த்தம் இல்லை, இதுல சில பலாபலன்களும் நமக்கு இருக்கலாம் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கறாங்க. இன்னொரு பலாபலன் மூன்றாவது, அதாவது ஒரு பக்கம் நான் சொன்னேன் வந்து நமக்கு வந்து பார்மா மாதிரி சில இதுக்கு விதிவிலக்கு கொடுத்திருக்குது. ரெண்டாவது வந்து ஒப்பீட்டு அடிப்படையில மற்ற நாடுகளுக்கு வந்து மிக அதிகமான ஒரு டாக்ஸ் போட்டிருக்காங்க. ஆனா நமக்கு வந்து அந்த அளவுக்கான ஒரு டாக்ஸ் இல்லை எக்ஸிகூட்டிவ் ஆர்டர் பாத்தீங்கன்னா அப்படிங்கிறது ஒரு ரெண்டாவது. மூன்றாவது பாத்தீங்கன்னா ரிட்டாலியேஷன். இப்ப சைனா மாதிரி நாடுகள் நாங்க இதை வந்து பொறுத்து கொள்ள முடியாது, இதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது, நாங்க இதுக்கு ரிட்டாலியேட் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன மாதிரி ரிட்டாலியேட் பண்ண போறாங்க, எப்படி பண்ண போறாங்க, அதை அமெரிக்கா எப்படி கையாள போகிறது அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ அதுலயும் கூட இந்தியாவுக்கு வந்து மறைமுகமாக சில பெனிஃபிட்ஸ் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மூன்றின் அடிப்படையில நம்முடைய பொருளாதாரம் அவ்வளவு பெரிய வீழ்ச்சியை உடனடியாக சந்திச்சிடாது. இது இந்த ரிட்டாலியேஷன் எப்படி இருக்கு, மேலும் பார்மா மாதிரி நிறுவனங்கள் இதுக்குள்ள உள்ள கொண்டு வருவாரா இல்லையா இப்படிங்கிறத பொறுத்து தான் நம்முடைய பாதிப்பு இதை விட அதிகமா இருக்க முடியும். ஓரளவுக்கு என்ன பாதிப்போ அந்த பாதிப்பு ஓரளவுக்கு இப்போ வந்து ஓப்பனா டிரான்ஸ்பரண்டா ஆல்ரெடி டிஸ்கவுண்டட் இன் நம்ம ஜிடிபியில நம்முடைய பொருளாதார வளர்ச்சியினுடைய எதிர்பார்ப்புல கணக்கீடுகள்ல அப்படின்னு தான் எதிர்பார்க்க சொல்லப்படுகிறது.
ஓகேங்க சார். இப்ப அறிவிப்பு வந்திருக்கு. இது நடைமுறைப்படுத்தி ஒரு 4-5 மாசம் கழிச்சு இன்னும் தெளிவான பிக்சர் நமக்கு கிடைக்குமா?
I think ஓரளவு இப்பவே நமக்கு தெளிவான பிக்சர் கிடைச்சிடும். ஏன்னா வராதுங்கிற நம்பிக்கை ஒரு சிலருக்கு இருந்திருக்கலாம், பட் பெரும்பாலானோர் வரும்னு எதிர்பார்த்தாங்க, வந்துருச்சு. வந்ததற்கு பிறகு இதுதான் இதனுடைய தாக்கம்ங்கிறது நமக்கு இப்ப தெரிகிறது. ஸோ ஓரளவுக்கு ஒரு தெளிவான இது இப்ப தெரியுது, தெரியாம இல்லை. பட் இந்த கவுண்டர் மெஷர்ஸ், ரிட்டாலியேட்டரி மெஷர்ஸ், அதுக்கு அமெரிக்காவுடைய எதிர் நடவடிக்கை, இதெல்லாம் நீங்க சொல்ற மாதிரி தெரிவதற்கு 2-3 மாதங்களாவது குறைந்தபட்சம் ஆகும், ஒரு காலாண்டு. ஸோ ஏப்ரல் மே ஜூன்ங்கிறது ரொம்ப வாலட்டைலான ஒரு மாதமாக இருக்கும். அதற்கு பிறகுதான் நமக்கு இதுல வந்து ஒரு தெளிவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு நீங்க சொன்ன மாதிரி. ஸோ நம்ம பார்க்கலாம்.
இது உலகத்திலேயே ஒரு வர்த்தக போரை உண்டு பண்ற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி விமர்சனங்களும் வருதுங்க சார். நீங்க தொடர்ந்து அரசியல் தலைவர் நடவடிக்கையை பார்த்துட்டு இருக்கீங்க, பங்குச்சந்தையை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறதுனால இது எப்படி சார் போக போக எப்படி சார் போக வாய்ப்பு இருக்கு உலக லெவல்ல?
நிச்சயமா அப்படித்தான் பார்க்கப்படுகிறது. பட் நீங்க அமெரிக்காவுடைய ஒரு ஒரு அவங்களுடைய வியூவை பாருங்க. அது முழுக்க முழுக்க நம்ம நியாயம்னோ அல்லது முழுக்க நியாயம் இல்லைன்னோ ஒதுக்க முடியாது. அவங்க என்ன சொல்றாங்க, எங்களை எப்படி உலக நாடுகள் நடத்தியது, எங்களுடைய ஏற்றுமதிக்கு வந்து இவங்க கடுமையான வரி விதிக்கிறார்கள். ஆனால் அவங்களோடதுக்கு நாங்க அந்த மாதிரியான வரி இது வரைக்கும் போடல. நாங்க போட ஆரம்பிக்கும் பொழுது எங்களை எல்லாரும் திட்டுறாங்க. உலக நாடுகள் அன்ஃபேர் ட்ரேட் பிராக்டிசஸ் இது வரைக்கும் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அமெரிக்காவுக்கு எதிராக வந்து போர் தொடுத்து கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிற மாதிரி அவங்க கொண்டு போறாங்க. மிகப்பெரிய ஒரு இறக்குமதியாளராக நாங்க இருக்கோம், சர்வதேச நாடுகள்ல அவங்களுடைய உற்பத்தியை வாங்கக்கூடிய நாடா இருக்கோம். ஆனா எங்களுடைய பொருட்களை நீங்க வாங்கும் பொழுது மட்டும் அதுக்கு மிக அதிகமாக டியூட்டி போடுறீங்கன்னு கண்ட்ரி வைஸ் அவங்க வந்து ஒவ்வொரு நாடையும் தனித்தனியாக குறிப்பிட்டே கூட நீங்க இந்த நான் சொன்னேன் இல்லையா அந்த whitehouse.gov fact sheet, அதுல போய் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாடையும் தனித்தனியாக குறிப்பிட்டே அவங்க வந்து சொல்றாங்க, ஒவ்வொரு நாடுகளும் எந்த மாதிரியா வந்து அவங்கள நடத்திருக்காங்க.
ம். ம். ம்.
In fact India imposes their own uniquely burdensome and or duplicative testing and certification requirements in sectors such as chemicals, telecom products and medical devices that make it difficult or costly for American companies to sell their products in India. If these barriers were removed, it is estimated that US exports would increase by at least $5.3 billion annually அப்படிங்கிறாங்க.
ம்.
இதே மாதிரி ஒவ்வொரு நாடுகள், சைனாவை பத்தி, ஜெர்மனியை பத்தி, எல்லா நாடுகளை பத்தியும் அவங்க வந்து இந்த பேப்பர்ல வந்து தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க, பி ஃபேர், நான் என்னுடைய இதுக்கு வந்து நீங்க வந்து கடுமையான டியூட்டி போடுறீங்க. அது முழுமையான ரைட்டான ஆர்குமெண்டாவும் இருக்க முடியாது. என்னன்னா அமெரிக்கா வந்து அந்த காலத்துல இப்ப கூட வளர்ந்த நாடாக பார்க்கப்பட்டது. ஓரளவு பொருளாதார வளர்ச்சி மற்ற விஷயங்கள்ல அது ஒரு வளர்ந்த நாடாக பார்க்கப்பட்டதுனால, ஒரு முதிர்ச்சி அடைந்த நாடாக பார்க்கப்பட்டதுனால, அவங்களையும் வளர்ந்து வரக்கூடிய நாடுகளையும் ஒரே பிளேட்ல வச்சு ஒரே பிளாட்ஃபார்ம்ல பார்க்க முடியாதுங்கிறதுனால இந்த டேரிஃப் டிஃபரன்ஸ், டியூட்டி டிஃபரன்ஸ்ங்கிறது இருக்கும்.
ம்.
நான் சொல்லியிருக்கேன் முன்னாலே, கால்ஃப்ல ஹேண்டிகேப்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியாக சிலருக்கு இருக்கும். எப்படி நம்ம இதுல வந்து ஒரு 3 தலைமுறை படித்தவர்களையும் வந்து முதல் தலைமுறை படிக்க ஒருவரையும் ஒரே தட்டுல வச்சு ஒரே தராசுல நிறுத்து பார்ப்பது நியாயமாக சரியாக இருக்காதுங்கிற காரணத்தினாலதான் ரிசர்வேஷன்ங்கிறது வந்தது. அந்த மாதிரியான ஒரு விஷயத்துல இது வந்து இருந்தது.
ம்.
இது வளர்ந்து வரக்கூடிய நாடுகளுக்கு ஒரு விதியும் வளர்ந்த நாடுகளுக்கு ஒரு விதியுமாக இருந்தது. பட் இப்ப அதை மாற்ற வேண்டிய சூழல் வந்து விட்டதாக அமெரிக்கா வந்து கருதுகிறது. ஏன்னா இன்னைக்கு உலகம் முழுக்க மிகப்பெரிய கடனாளியாக அமெரிக்கா இருக்கு. உலகம் முழுக்க வாங்கி வச்சிருக்கு, பணத்தை கொடுக்க முடியல, டாலரை வச்சு அவங்க ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இது எப்ப இதை மாத்துறது? பெரிய டெபிசிட், அவங்களுடைய இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பட்ஜெட்டரி டெபிசிட் பாத்தீங்கன்னா அவ்வளவு பெரிய டெபிசிட் இருக்கு பல நாடுகளுக்கு அவங்க கொடுக்க வேண்டியிருக்கு. அதை எப்படி கொடுக்கறது? அப்ப உள்ளூர் உற்பத்தியை ஆதரிப்பதன் மூலமாக, நம்ம வெளிநாட்டிலிருந்து இறக்குமதியை குறைப்பதன் மூலமாகவோ அல்லது அதனுடைய தாக்கத்தை குறைப்பதன் மூலமாக இதை பண்ண முடியும்னு அமெரிக்கா நம்புகிறது. இது எவ்வளவு தூரம் நடைமுறையில சாத்தியம் இவ்வளவு நாட்களுக்கு பிறகு அப்படிங்கிறது நம்ம போக போக பொறுத்துன்னு தான் பார்க்கணும். இது எல்லாத்தையும் ஒரே ஆண்டுல, ஒரே வாரத்துல, ஒரே மாதத்துல எல்லாம் செய்ய முடியாது. ஸோ இது இது வந்து ஒரு ஒரு முழுக்க நான் சொல்ல வர்ற பாயிண்ட் என்னன்னா, இது முழுக்க முழுக்க அவங்களுடைய பாயிண்ட்டை ஒதுக்கி தள்ளி திட்ட வேண்டிய ஒரு விஷயமா நான் பார்க்கல. அதுல வந்து சில ஒரு தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் இருக்கலாம். பட் அவங்க வந்து அதை தாண்டி அவங்களுக்குன்னு ஒரு நியாயம் இருக்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியது.
இப்ப சொன்னீங்க கோல்டு இதுக்கெல்லாம் வந்து எதுவும் போடல அப்படின்னு. கோல்டு ரேட் எப்படி சார் இருந்தது இன்னைக்கு?
ஆமா. கோல்டு ரேட் வந்து இன்ஃபேக்ட் நீங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து எம்சிஎக்ஸ்ல வந்து பெரிய வெள்ளியினுடைய விலை வந்து இன்னைக்கு கணிசமான இறக்கத்துல இருந்ததை பார்க்க முடிந்தது. சர்வதேச சந்தையில வந்து அப்கோர்ஸ் இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து அந்த அளவுக்கு ஒரு இறக்கம் இல்லைன்னு தான் சொல்லணும். பட் இங்க பாத்தீங்கன்னா வந்து 1,01,500 இருந்தது, 1 லட்சத்தை தாண்டியது. இன்னைக்கு 4% வீழ்ச்சியை சந்தித்திருக்கு வெள்ளியினுடைய விலை. 96,000 கிட்ட வந்திருக்கு. 4,000 ரூபாய் கிட்ட வெள்ளியினுடைய விலை இறங்கி இருக்கிறது. தங்கத்தினுடைய விலையும் 90,000க்கு கீழே வந்துருச்சு. இது ரெண்டும் சிக்னிபிகண்டான ஒரு மைல் ஸ்டோன். கச்சா எண்ணெயுடைய விலையும் 6,000க்கு கீழே வந்து விழுந்திருக்கு. 5% வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது. 5,827. சர்வதேச சந்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா வெள்ளியினுடைய விலை $32.50, அப்கோர்ஸ் 34க்கு 33.5 கிட்ட இருந்தது, $1 இறங்கி இருக்கு. சர்வதேச சந்தையிலையும் இப்ப இறங்கி இருக்கு, மதியத்திற்கு மேல் இறங்கி இருக்கு. தங்கத்தினுடைய விலையும் $3,100 கீழே வந்துருச்சு. கச்சாயினுடைய விலை $68 கீழே வந்திருக்கு. இன்ஃபேக்ட் இந்த டாரிஃப்னால மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்ட சந்தை எந்த சந்தையா இருக்கும்னு நினைக்கிறீங்க? எந்த நாட்டுடைய சந்தையா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சு அமெரிக்கா சார்.
நிச்சயமா. ஏன்னா அமெரிக்கா தான் இந்த டாரிஃப் வார கொண்டு வர்றதுனால மற்ற நாடுகள் இதுல பாதிப்படையும் நினைச்சா இருக்கு. நீங்க இப்போ டாக்ஸ் அல்லது பிரான்ஸ் நாட்டினுடைய குறியீடு 2.75%, டாக்ஸ் 1.75 2%, இத்தாலி குறியீடு 2.5% இறங்கி இருக்கு, ஆஸ்திரேலிய பங்குச்சந்தை 2% இறங்கி இருக்கு, ஜப்பானிய பங்குச்சந்தை 4% கிட்ட இறங்கி இருக்கு. ஆனால் US 100 என்று சொல்லக்கூடிய அந்த குறியீடு, அமெரிக்காவினுடைய குறியீடு, 100 பங்குகளை உள்ளடக்கிய குறியீட்டினுடைய ஃபியூச்சர்ஸ் இன்னைக்கு கிட்டத்தட்ட 800 புள்ளிகள் 4% இறங்கி இருக்கு, 800 புள்ளிகள் இறக்கத்துல. US 30 என்று சொல்லக்கூடிய இன்னொரு குறியீடு, 30 பங்குகளை உள்ளடக்கிய குறியீடு 1200 புள்ளிகள் இறங்கி இருக்கு, 3% கிட்ட. அதே மாதிரி பிராடர் இண்டெக்ஸ் 500 பங்குகளை உள்ளடக்கிய US 500 குறியீடு 200 புள்ளிகளுக்கு மேல் 3.5%க்கு மேல இறக்கத்தில் வணிகம் நடக்கிறது முன்பேற வணிகத்துல. அதே மாதிரி commodity யுமே வந்து க்ரூடு, கோல்டு, சில்வர் எல்லாமே அடி வாங்கியிருக்கு இந்த டாரிஃப் வாரதுனால. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் வந்து அமெரிக்கா, இப்ப இன்னைக்கு இன்னொரு விஷயம், ஐடி பார்மா பங்குகள் ஏறினது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஐடி பங்குகள் மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்தது இந்தியாவில். இன்னைக்கு தொடர்ந்து ஐடி குறியீடு வந்து நான் சொன்னேன் முன்னாலே 10 பங்குகளுமே அந்த குறியீடு இருக்கக்கூடிய பங்குகள் இறக்கத்துல பர்சிஸ்டன்ட் டெக்னாலஜி 10% இறங்கி இருக்கு, கோஃபோர்ஜ் 7-8%, டிசிஎஸ்ஏ 4%, எம்ஃபசிஸ், HCL tech இதெல்லாம் 4% கிட்ட இறங்கி இருக்கு, டெக் மஹிந்திரா, இன்ஃபோசிஸ்லாம்.
ம். ம்.
ஏன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன்னா வந்து இந்த டேரிஃப் இறக்கத்தை இந்த ப்ராப்ளத்தினால நேரடியாக மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படாத ஒரு தகவல் தொழில்நுட்பத்துறை ஏன் பாதிக்கப்பட்டு இவ்வளவு இறங்கி இருக்குன்னா, இந்த டேரிஃப் ஹைக்னால அமெரிக்காவுக்குள் இறக்குமதியில வந்து வரி விதிப்பு அதிகமாக்கி பணவீக்கத்துக்கு விட்டுட்டு பணவீக்கம் அதிகரித்து அதன் காரணமாக அங்க இருக்கக்கூடிய நிறுவனங்களுடைய ஒரு தேக்க நிலை வளர்ச்சி குறைந்து குன்றி தேக்க நிலையை நோக்கி சென்று அதனால அவங்களுடைய எக்ஸ்பெண்டிச்சர் ஸ்பெண்ட் கட்டாகி குறைந்து செலவினங்கள் குறைக்கப்பட்டு அதன் காரணமாக IT sector spending குறையும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. இது எவ்வளவு தூரம் நடக்க போகுதுங்கிறத பார்க்கணும்.
அப்பா, எவ்வளோ எவ்வளோ Chain connection sir.
அதுதான் சொல்ல வரேன். இது ஒரு சம்பந்தம் இல்லாத ஒரு இடத்துக்கு இது வந்து மறைமுகமாக சம்பந்தப்படுறதுனால அந்த தாக்கம்ங்கிறது நம்ம வந்து பார்க்க முடிகிறது. அதனுடைய பாதிப்பு எல்லாத்துலயும் இன்னைக்கு இருக்குங்கிறத பாக்குறோம். ஸோ இது வந்து அமெரிக்கா வந்து இது மாற்றவே மாற்றாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. போக போக அவங்க என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எதிர்க்கிறாங்க, இதனுடைய பாதிப்பு எப்படி இருக்கு, இது என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கிறாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஐபிஓ ஏதாவது வந்திருக்குங்களா சார்?
ஐபிஓ இருக்கு. அதாவது இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து 2 இன்ஃபோனேட்டிவ் சொல்யூஷன்ஸ் லிமிடெட் அப்படிங்கிறது இன்று முடிவடைகிறது. அவங்களுக்கு வேணுங்கிறது 25 கோடி தான். ஆனால் அவங்களுக்கு வந்து ஒரு 50 கோடிக்கு மேல வந்து சப்ஸ்கிரிப்ஷன் ஆல்ரெடி வந்துருச்சு. கிட்டத்தட்ட 2.5 மடங்கு கிட்ட சப்ஸ்கிரிப்ஷன் வந்திருக்கு. QIPல பெருசா இல்லை, but retail individual investor, non individual investors அவங்கள்ட்ட தான் வந்திருக்குது. அடுத்தது ஸ்பெனரு கமர்ஷியல் லிமிடெட்ங்கிறது இதுவுமே இன்று முடிவடைகிறது. அவங்களுக்கு தேவை 10 கோடி. அதுவுமே அவங்களுக்கு தேவையான முழு பணமும் fully subscribe, just fully subscribe. இரண்டுமே வந்து தப்பிச்சிருச்சுன்னு சொல்லலாம். ஸோ இது போக இன்னைக்கு வந்து ரிசல்ட்ஸ் கேலண்டர் அப்படிங்கிறதையும் நீங்க பார்க்கணும். ரிசல்ட்ஸ் வந்து இனிமேல் 4ஆம் காலாண்டு முடிவுகள் வரக்கூடிய நாட்களில் வெளிவர ஆரம்பிக்கும். அடுத்த வாரம் துவங்கி இந்த வாரம் குறிப்பிடத்தக்க சொல்லக்கூடிய அளவுக்கு பெரிய முடிவுகள் எதுவும் இல்லை. பட் அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா வந்து இது முக்கியமா துவக்கி வைக்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனம்னு பார்த்தீங்கன்னா டிசிஎஸ்.
ம்.
டிசிஎஸ் நிறுவனத்துடைய முடிவுகள் அடுத்த வாரம் வந்து வியாழன் அன்று 10ஆம் தேதி அன்று வருகிறது. அதை தொடர்ந்து அடுத்த 15, 20ன்னு பாத்தீங்கன்னா ICICI general insurance, ICICI Prudential, அப்புறம் Wipro, HDFC AMC, HDFC life, Infosys இதெல்லாம் 17, 16, 17, 18 தேதிகளில் வருகிறது. இந்த காலாண்டு முடிவுகள், ஏன்னா இந்த ட்ரம்ப் டாரிஃப் எஃபெக்ட்ங்கிறது இந்த ஆட்டம் இன்றோடு முடிவடைந்ததை தான் பார்க்கிறேன். மேபி இதனுடைய தாக்கம் ஒரு பார்ட் அமெரிக்க சந்தையினுடைய தாக்கத்தை பொறுத்து நாளைக்கு இருக்கலாம். பட் அதை தாண்டி நம்ம அடுத்த வாரம்னு பாத்தீங்கன்னா மெயினா 2 விஷயங்கள் தான் இதை தீர்மானிக்கும் நினைக்கிறேன். அது போக ஒரு 2-3 விஷயங்கள். ஒன்று காலாண்டு முடிவுகள், ரெண்டாவது அடுத்த வாரம் நடைபெற இருக்கிற MPC monetary policy committee meeting, மத்திய ரிசர்வ் வங்கியினுடைய மீட்டிங் 7ஆம் தேதி துவங்கி 9ஆம் தேதி முடிவடையும். 9ஆம் தேதி அந்த வட்டி விகிதம் மாற்றம் குறித்த அறிவிப்பு, குறைவு வட்டி விகிதம் குறைக்கப்படும் என்ற எதிர்பார்ப்பு சந்தையில் இருக்கிறது. அது வந்து சந்தையினுடைய ஒரு போக்கில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். இது தவிர இன்னொரு விஷயம், CPI, WPI, IIP இந்த 3 புள்ளி விவரங்களும் வெளியாகிறது. மொத்த விலை குறியீடு, சில்லறை விலை, நுகர்வோர் விலை குறியீடு, நம்முடைய தொழில் உற்பத்தி குறியீடு இதுவுமே வர இருக்கிறது. இது எல்லாம் சேர்ந்து வாராந்திர தகவல்கள், நீங்க அந்த பேங்கினுடைய கிரெடிட் குரோத், டெபாசிட் குரோத் இந்த மாதிரியான 4-5 புள்ளி விவரங்களும் இருக்கு. இது எல்லாம் சேர்ந்துதான் அதை நிர்ணயிக்கும். இதற்கிடையே ரூபாய்க்கு நிகரான டாலருடைய மதிப்பு இன்னைக்கு வந்து வணிகத்துக்கிடையே 85 ரூபாய் 75 பைசா என்ற ஒரு உச்சத்தை தொட்டது. ஆச்சரியமா இருந்தது. என்ன காரணம்னா சர்வதேச சந்தையில டாலருடைய மதிப்பு குறைஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து திரும்ப அது குறைய ஆரம்பிச்சிருக்கு. இந்திய ரூபாயிலையும் பாத்தீங்கன்னா தேசிய பங்கு சந்தையில 85 ரூபாய் 62 பைசான்னு நேற்றைய விட இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 பைசா 11 பைசா குறைஞ்சிருக்கு. இன்னும் கூட குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு. என்ன காரணம்னா, சர்வதேச சந்தையில அமெரிக்க டாலருடைய இண்டெக்ஸ் நேற்று 104 கிட்ட இருந்தது, 103.75 103 இருந்தது. இன்னைக்கு 101.75 அப்படின்னு இருக்கு. கிட்டத்தட்ட $2 குறைஞ்சிருக்கு, அதாவது 2% குறைஞ்சிருக்கு. இது வந்து சமீப காலங்களில் மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியாக டாலருடைய மதிப்புல பார்க்கலாம். இது இன்னும் முழுமையாக நம்முடைய இந்திய ரூபாய்க்கு நிகராக பார்க்கும் பொழுது பிரதிபலிக்கவில்லை அப்படின்னா, ஒருவேளை இந்திய ரூபாயினுடைய மதிப்பு கொஞ்சம் வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா நாளை இது அல்லது இன்று மாலை இது வந்து சரி செய்யப்படலாம். அப்ப டாலருடைய மதிப்பு மேலும் ரூபாய்க்கு நிகராக குறைவதற்கு வாய்ப்பு இருக்கு. இதைத்தான் அமெரிக்கா எதிர்பார்த்தது. அவங்களுடைய அந்த நம்ம பார்த்தோம் இல்லையா, ஏற்கனவே அவங்க வந்து ஸ்டீஃபன் மீரான் அவங்களுடைய பொருளாதார அந்த குழுவினுடைய தலைவர் வந்து சொல்லியிருந்தது நவம்பர் மாதத்துல, டாலரை வந்து டிவேல்யூ பண்ணுவதன் மூலமாக உள்ளூர் உற்பத்தியை வந்து நம்ம வந்து ஸ்ட்ரெங்தன் பண்ணலாம். அமெரிக்காவுக்குள்ள இருக்கக்கூடிய உள்ளூர் உற்பத்தியை வெளிநாட்டிலிருந்து ஏற்றுமதி செய்பவர்களுக்கு இது ஒரு பெனலைசிங்கா பெனால்ட்டியா இருக்கும் அப்படின்னு. ஒருவேளை அதை நோக்கிய பயணமா தான் இது இருக்கா என்ற சந்தேகம் எழுகிறது. ஏன்னா நம்ம வந்து 2% குறையுது அப்படின்னா நமக்கு வந்து 2% குறைவான ஆதாயம் கிடைக்கும் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்பவர்களுக்கு. ஸோ முக்கியமாக இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, டாலருடைய மதிப்பு குறைந்திருப்பது. ஒருவேளை இது கூட வந்து இந்திய தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களுடைய பங்குடைய வீழ்ச்சிக்கு ஒரு முக்கியமான காரணமா இருக்கலாம். அவங்களுடைய லாபத்தில் ஸ்ட்ரைட்டா 2ல இருந்து 2.5% 3% ஹிட் இருக்கும். அதுவும் இந்த சமீப காலத்துல டாலர் வந்து $110 தொட்டது ஓரிரு மாதங்களுக்கு முன்பு. அதிலிருந்து பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட 8% வீழ்ச்சியை சந்தித்திருக்கு. ஸோ இது வந்து அந்த தகவல் தொழில்நுட்பத்துறை நிறுவனங்களுடைய லாபத்திலும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதால் கூட அந்த விலை இறங்கியிருக்கலாம் நான் நினைக்கிறேன். போக போக டாலர் வந்து பெரிய அளவில் அப்ரிஷியேட் ஆவதற்கான வாய்ப்புகள் குறைவா இருப்பதாக தான் நான் பார்க்கிறேன் சமீப காலத்துல. இப்ப இது வரைக்கும் இருந்த ஏற்றம்ங்கிறது மட்டுப்பட்டு இறங்கும் முகத்தை நோக்கி தான் அது போய்கிட்டு இருக்கு.
நம்ம முதலீட்டாளர்களுக்கு வேற ஏதாவது சிறப்பு செய்தி இருக்குங்களா சார்?
ஒரு முக்கியமான ஒரு சிறப்பு செய்தி இருக்கிறது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேஷனல், அதாவது NFLQ, national financial literacy quiz அப்படின்னு ஒரு போட்டி. இது வந்து மாணவர்களுக்கானது. இதுல வந்து பங்கு பெறுபவர்களுக்கு லட்சக்கணக்கில் பரிசுகள் இருக்கு. கல்லூரி மாணவர்கள், அவங்க வந்து அண்டர் கிராஜுவேட்டா இருக்கலாம், போஸ்ட் கிராஜுவேட்டா இருக்கலாம். கல்லூரி லெவல்ல 50,000 ரூபாய் முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசுன்னு வழங்குறாங்க. ரீஜனல் வின்னர்ஸ்னு இருக்கு. அதற்கு பிறகு நேஷனல் லெவல் வின்னர்ஸுக்கு 1.5 லட்சம் ரூபாய், 1 லட்சம் ரூபாய், 60,000 ரூபாய்னு பிரைஸ் இருக்கு. இதனுடைய உங்களுடைய ஃபைனான்சியல் நாலேஜ், நிதி அறிவு, நிதி சார்ந்த அறிவு, அது சார்ந்த ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்ஸ், இதை வந்து செக் பண்றதுக்கு இதை வந்து ஒரு ஆன்லைன் குவிஸ் மூலமாக பண்றதுக்கான போட்டி இது. இதில் கல்லூரி மாணவர்கள் பங்கு பெறலாம். இது வந்து NISM செபியும் சேர்ந்து நடத்தக்கூடியது. NISMங்கிறது National Institute of Securities Market, Securities Exchange Board of India தான் செபி. இவர்கள் இருவரும் இணைந்து நடத்தக்கூடிய இந்த NFLQ 2025 இதற்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி, இதற்கான கடைசி தேதி பாத்தீங்கன்னா ஏப்ரல் 30, 2025 இதில் பங்கு பெறுவதற்கு. ஸோ இதுக்கான லிங்கையும் நம்ம வந்து பகிர்வோம். மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய பெற்றோர்கள், மாணவர்கள் உங்க பிள்ளைகள்கிட்ட சொல்லுங்க, அவங்க பங்கு பெறட்டும். பங்கு பெற்று வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
சரிங்க சார். இப்போ வருத்தப்படுறேன் சார். நான் ஸ்டூடெண்ட் இருந்தேன்னா வச்சுக்கோங்க சார், கற்றுக்கிட்ட மொத்தத்தையும் இறங்கி ட்ரை பண்ணிடுவேன்.
நம்ம எல்லாருமே ஸ்டூடெண்ட் தான், பட் ஆனா இது வந்து கல்லூரி மாணவர்களுக்கானது, நமக்கானது இல்லை.
சிறப்புங்க சார். ரொம்ப நன்றி sir. Thank you so much sir.
நன்றி, நன்றி.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.